பங்களாதேஷில் ஒரு இந்துவை மரத்தில் கட்டி வச்சு எரித்தது, ஒரு ஸ்டூடெண்ட் லீடரை கொன்று அந்த பழியை இந்தியா மேலே போட்டது, இது எல்லாமே பக்கா பிளான் படி தான் நடந்தது. இந்த பிளான் பண்ணது யாரும் இல்லை, அந்த நாட்டோட பிஎம் முகமது யுராசிங். இவன் பார்க்குறதுக்கு கிழவ மாதிரி இருந்தாலும் அவ்வளவும் வேஷம். ஆகஸ்ட் 5, 2024 ஷேக் ஹசீனா இவங்கள ஸ்டூடெண்ட் எல்லாருமே சேர்ந்து நாட்டை விட்டு ஓட அடித்தாங்க. அதுக்கப்புறம் இவன் தான் பவரில் இருக்கான். பவருக்கு வந்ததுக்கப்புறம் இந்தியாவை டார்கெட் பண்ணான். பாகிஸ்தான் நாட்டோட ஃப்ரெண்ட்ஷிப்பானா முஸ்லீம் எல்லாத்தையும் தன் கைக்குள்ளே வச்சுக்கிட்டான். 6 மாதத்துலேயே புதிய லீடரை உருவாக்கி பதவியை விட்டு போயிருக்கணும். ஆனால் இவனுக்கு பதவி மேலே இருந்த ஆசையில் பதவியை விட்டு போகிறதுக்கு மனசே வரலை. அந்த பதவியை விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறான். பங்களாதேஷில் எலெக்ஷன் முடிவு பண்ணுறாங்க. 2026 பிப்ரவரி மார்ச் எலெக்ஷன் நடக்கும்னு பிளான் பண்ணுறாங்க. பங்களாதேஷுக்கு எலெக்ஷன் நடந்தால் புது பிஎம் வந்தால் கிழவன் பதவியை விட்டு போகணும். ஒரு சில பிரச்சனையை உருவாக்குறான். ஃபஸ்ட்டு ஷேக் ஹசீனா இவங்க போட்டியிடாத மாதிரி பண்ணுறான். மற்ற கட்சிக்காரங்களும் போட்டியிடக்கூடாதுன்னு இவன் ஒரு சில பிரச்சனையை உருவாக்குறான். இது மொத்தமாகவே டெமோக்ரஸிக்கு எதிர்வினையானது. மற்ற கட்சிக்காரங்களை போட்டியிடக்கூடாதுன்னு சொல்கிறது மொத்தமாக இவனுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. இவன் செஞ்ச வேலையெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். உஸ்மான் அதீத் மேலே அட்டாக் பண்ணது. இவன் பங்களாதேஷோட ஃபேமஸ் யூனியன் லீடரான எலெக்ஷன் பக்கமாக இருக்கனால எலெக்ஷன் எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு கிழவன் இவனை கொன்னுட்டு இந்திய ஆளுங்க மேலே பழிய போடுறான். ஆனால் அவன் சாவுற வரைக்கும் இவன் யாருன்னு இந்தியாவில் யாருக்குமே தெரியாது. முஸ்லீம் கூட கை கோர்த்த கிழவன் பெரிய அளவு கலவரம் நடத்துகிறான். ஒரு இந்துவை டார்கெட் பண்ணாங்க. அந்த இந்து திப்பு சந்ததாஸ். ஒரு ஹிந்துவை இவ்வளோ காலம் முஸ்லீம் கூட இருக்கிற இவர் முஸ்லீம் கடவுளை பற்றி தப்பாக பேசக்கூடாதுன்னு கூட தெரியாதா என்ன இவருக்கு? இவர் ஃபேக்ட்ரியில் ஒர்க்கரு. அந்த ஃபேக்ட்ரி ஃபுல்லாக முஸ்லீம் தான் இருக்காங்க. இவன் ஒரு இந்து அப்படிங்கிறனால திப்பு சந்ததாஸை மரத்தில் கட்ட வச்சு எரிச்சிட்டாங்க. இதை சுற்றியும் முஸ்லீம் நின்று ஆரவாரத்தோட வீடியோ எடுக்கிறது, சந்தோஷமான கூச்சலை போட்டு ரொம்பவும் இந்த வீடியோவை பார்க்கும்போது பதற வச்சிருக்கு இந்திய நாட்டு மக்களை. அது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷில் இன்னொரு பெரிய கட்சியான பங்களாதேஷ் நேஷ்னல் பார்ட்டி அப்படிங்கிற இந்த பார்ட்டியோட முக்கியமான லீடர் வீட்டை பற்ற வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே 7 வயசில் ஒரு குழந்தை இருந்திருக்கு. இந்த குழந்தை தீக்கரையாகி ரொம்பவும் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கு. இதுக்கும் முழுக்க முழுக்க காரணம் இந்த கிழவன் தான். இந்த கிழவன் இந்த பதவி ஆசைக்காக பங்களாதேஷையே ரொம்பவும் கொடூரமாக அழிச்சிக்கிட்டு வரானே சொல்லலாம்.